அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கி யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுது பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். ஒரு மனுஷனோட கண் இருக்குது, ஒரு வீட்டை எரிக்கிற சக்தி இருக்குது, மற்றவன் வாழ்க்கையும் எரிக்கும் சக்தியும் இருக்குது. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கண்ணடி தான் என்ன அப்படின்னா கண் திருஷ்டி. மற்றவங்க நம்மளை பார்க்கும் பார்வையில் ஒரு தீய தாக்கம் ஏற்பட்டு அதனால் நமக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதுதான் திருஷ்டி. கண் திருஷ்டிலாம் மூட நம்பிக்கை, நம்ம மார்க்கத்தில் அதெல்லாம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கண் திருஷ்டி கண்டிப்பாக இஸ்லாத்தில் இருக்குது. இந்த கண் திருஷ்டி தலை விதியை கூட மாற்றக்கூடியதுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் நாடினால் கண்ணேறுவினால் பிறருக்கு பாதிப்பு ஏற்படும். கண் திருஷ்டி ஏற்பட்டுருச்சுன்னா நமக்கு உடல் சார்ந்த அல்லது பொருள் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும். அதை விட்டு பாதுகாப்பு பெறுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. விதியை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் துஆக்கு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? நம்மளும் பல வீடியோஸில் சொல்லியிருக்கோம், நம்மளோட துஆ விதியை மாற்றும்னு. அதே மாதிரி அந்த விதியில் ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு இந்த கண் திருஷ்டி காரணமாக இருக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த அளவுக்கு இந்த கண் திருஷ்டி மிக மோசமானது. இந்த திருஷ்டியால் நம்மள நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. தினம் தினம் நடக்கிற பாதிப்புகள் தான் இது. அதனால் இந்த கண் திருஷ்டி நமக்கு வராமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்? நமக்கு கண் திருஷ்டி பட்டிருக்குன்னு எப்படி ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கிறது? அதுலேருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த வழிமுறைப்படி எப்படி நம்ம வந்து பாதுகாப்பு பெறலாம்? இந்த மாதிரி விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் சொல்கிற முறைப்படி நீங்கள் கண் திருஷ்டிக்கு ஓதி பாருங்கள். அந்த முறைப்படி நீங்கள் ஓதி பார்த்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு முழுமையான ஒரு பாதுகாப்பை தருவான். நம்ம வாழ்க்கையில் இந்த கண் திருஷ்டி ஏற்படாமல் இருப்பதற்கு தினமும் ஓதுற மாதிரி ஒரு சில துஆக்களையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த துஆக்களை நம்ம தினமும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் மனிதர்களோட அந்த தீய பார்வை, அந்த பொறாமை பார்வையிலிருந்து நமக்கு முழுமையான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். முதல்ல நமக்கு கண் திருஷ்டி நமக்கு ஏற்பட்டிருக்குன்னு எப்படி நமக்கு தெரியும்? அதாவது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா ஒரு சில அறிகுறிகள் இருக்குது. அது மூலமாக நமக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். கண் திருஷ்டி ஏற்பட்டுருச்சுன்னா ஒன்று நமக்கு உடல் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும், இல்லைன்னா பொருள் சார்ந்த பாதிப்புகள் வந்து ஏற்படும். இது சஹீஹான ஹதீஸ்களில் இருக்குது. எப்படி நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நமக்கு ஏதாவது தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் தடைகள், சோகம், நஷ்டம், ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போகிறது, ஒரு சிக்கல் தீர்றதுக்குள்ளே இன்னொரு சிக்கல் அப்படின்னு மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் உடல் வலி எப்படின்னா உடல் சோர்வாக இருக்கும், மனசுலாம் ரொம்ப சோர்வாகவே இருக்கும், நல்ல சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஆனால் திடீர்னு உடல் ரொம்ப சோர்வாக இருக்கும், மனசு எதுலேயுமே ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கும், எந்த வேலை செய்கிறதுக்கும் அதாவது இல்லாத ஒன்றை கற்பனை செஞ்சு பயப்படுற மாதிரி பிரம்ம நமக்கு தோணும். கணவன் மனைவி இவங்களுக்குள்ள காரணமே இல்லாத பிரச்சனைகள், சந்தேகங்கள் இருக்கும். நம்ம சொந்தக்காரங்க கிட்ட தேவையில்லாத பிரச்சனை, பகை உருவாகும். ஃபேமிலியில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வந்துக்கிட்டே இருக்கும். எதுவுமே சாப்பிட பிடிக்காது. தேவையே இல்லாமல் மற்றவங்க கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. கெட்ட கனவுகள் வர்றது, தூக்கமே இல்லாமல் இருக்கிறது, அடிக்கடி கொட்டாவி வரும், எதிர்மறையான எண்ணங்கள், அதாவது தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வந்து எனது மனசில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறலாம். கண் திருஷ்டியால் ஏற்படுற மிகப்பெரிய பாதிப்பு என்னென்னா, ரொம்ப நல்ல ஆஃபியத்தோடு இருப்பாங்க, அவங்களுக்கு திடீர்னு உடல் சரியில்லாமல் போயிடும், சோர்வாகிடுவாங்க. பழைய மாதிரிலாம் அவங்களால வேலை செய்ய முடியாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, வியாபார ரீதியான பிரச்சனைகள், தேவையில்லாத நஷ்டம். நல்ல வேலையில் இருப்பாங்க, திடீர்னு வேலை இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி நஷ்டங்கள் தொடர்ந்து லாஸ்லேயே போயிட்டுருக்கும். இதெல்லாமே மெயினான காரணம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண் திருஷ்டியால் நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு காரணமே ஷைத்தான் தான். அவன் தான் தூண்டி விட்றான். மற்றவங்களை பார்க்கும்போது பொறாமை கொள்கிற மாதிரி பொறாமப்படுற எண்ணம் வருது இல்லையா, அது ஷைத்தான் ஏற்படுத்துறது. இந்த கண் திருஷ்டி பொறுத்த வரைக்கும் கெட்டவங்களால் மட்டும் கிடையாது, நல்லவங்க மூலமாகவும் ஏற்படும். நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அவ்வளோ நியமத்துகள் தந்திருப்பான். இருந்தாலும் சில பேரை பார்க்கும்போது அவங்க அழகாக இருக்காங்க, திறமைசாலியாக இருக்காங்க, அவங்கள பார்த்து உள்ளத்தில் சில பேருக்கு பொறாமை ஏற்படும். சில பேருக்கு ஒரு ஆச்சரியம், எப்படி இப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு உணர்வு கூட இவங்களால அவங்களுக்கு கண் திருஷ்டி ஏற்படும். அதாவது மற்றவங்க இன்னொருத்தவங்கள ஆச்சரியப்படுற அளவுக்கு பார்க்கும்போது கண் திருஷ்டி ஏற்படும். அப்படி உங்களுக்கு மற்றவங்கள பார்க்கும்போது ஆச்சரியமோ இல்லை ஷைத்தானுடைய தூண்டுதல்களால் பொறாமப்பட தோணுது அப்படின்னா உடனே நீங்கள் மாஷா அல்லா பாரக்கல்லான்னு சொல்லிடுங்க. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா மற்றவங்களுக்கு உங்களால் கண் திருஷ்டி ஏற்படாது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்காங்க. சஹல் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க ஒரு சஹாபி. இவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்களாம், ரொம்ப கலராகவும் இருப்பாங்களாம். இதை பார்த்து இன்னொரு சஹாபி, அதாவது ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க இவங்களை கொஞ்சம் ஆச்சரியப்படுற அளவுக்கு அழகாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு, அதாவது சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மயக்கம் வந்துருச்சு. அப்புறம் இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, உங்களுக்கு யார் மேலேயாச்சும் சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு இந்த சஹாபி இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உங்களை ஆச்சரியப்படுத்துறதை ஏதாச்சும் நீங்கள் பார்க்குறீங்கன்னா பாரக்கல்லான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவமாக சொல்கிறாங்க. அதனால் மற்றவங்களால் நமக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளாலையும் மற்றவங்களுக்கு கண் திருஷ்டி ஏற்படக்கூடாதுன்னு நம்ம கண்டிப்பாக நினைக்கணும். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, உங்கள் மூலமாக மற்றவங்களுக்கு எந்த கெட்டதும் நடக்காது.
இப்போ நீங்கள் பாரக்கல்லான்னு சொல்கிறீங்கன்ட்டு வைங்க, நீங்கள் ஏதாச்சும் இந்த மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்கள் மற்றவங்க கிட்ட பார்க்குறீங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்து பாரக்கல்லான்னு சொல்லிடுங்க. இப்படி நீங்கள் பாரக்கல்லான்னு சொல்கிறது மூலமாக உங்களால் மற்றவங்களுக்கும் எந்த கெட்டதும் நடக்காது. அதுபோல் மற்றவங்களுக்கு நீங்கள் பாரக்கல்லான்னு துஆ செய்கிறதால அதுபோல் உங்களுக்கும் நடக்கட்டும்னு சொல்லிட்டு மலக்குமார்கள் துஆ செய்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி கண் திருஷ்டி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களோ அதே போல் அதில் இருந்து பாதுகாப்புக்கும் அதை தடுக்கிறதுக்கும் சில துஆக்களை சொல்லி தந்திருக்காங்க. இதை நம்ம ஓதுனாலே போதும், முழுமையான பாதுகாப்பை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவான். முதல்ல முக்கியமாக கண் திருஷ்டிக்கு பாதுகாப்புக்கு சூறாக்கள், 2 சூறாக்கள் இருக்குது. அதுதான் சூரா ஃபலக் அண்ட் நாஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல பாதுகாப்புக்கு பல துஆக்களை ஓதிருக்காங்க. இந்த 2 சூறாக்களும் இறங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும். என்னைக்கு இந்த 2 சூறாக்களும் இறங்கிச்சோ அண்டையிலிருந்து இந்த 2 சூறாக்களை தினமும் ஓதக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. கூடவே சூரா இஹ்லாஸும் வளமையாக ஓதுவாங்க. நம்ம பல அறிவிப்புகளில் பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த 3 சூறாக்களையும் 3 முறை ஓதி கைகளை ஊதி நம்ம உடம்பு முழுக்க தடவணும். இதே மாதிரி காலையில் 3 முறை, நைட்டு தூங்க முன்னாடிக்கு 3 முறை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே கண் திருஷ்டியில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதை நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வரும்போது மேற்கொண்டு எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. ஓத முடியாமல் உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு ஓதி பார்த்துக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஓத தெரியாது இல்லையா, குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக திருஷ்டி ஏற்படும். அவங்களுக்கும் இந்த 3 சூறாக்களை வச்சு ஓதி பார்த்துக்கலாம் நீங்கள். இன்னும் சில துஆக்களும் இருக்குது, அதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த துஆக்கள் நமக்கு நாமளே ஓதி ஊதிக்கலாம், மற்றவங்களுக்கும் ஓதி பார்த்துக்கலாம், நமக்கும் நம்மளே வந்து ஓதி ஊதிக்கலாம். இப்போ அந்த துஆக்கள் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹி யுப்ரீக வமின் குல்லி தாஇன் யஷ்ஃபீக வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத வமின் ஷர்ரி குல்லி தி ஐன். இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் பெயரால் ஓதி பார்க்கிறேன், அவன் உங்களுக்கு குணம் அளிப்பானாக, அனைத்து நோயிலிருந்தும் உங்களுக்கு சுகம் அளிப்பானாக, பொறாமைக்காரன் பொறாமைப்படும்போது ஏற்படும் தீமையிலிருந்தும் கண்ணீர் உள்ள ஒவ்வொருவரின் தீமையிலிருந்தும் காப்பானாக. இதுதான் இந்த துஆவினுடைய பொருள். இன்னொரு துஆ என்ன அப்படின்னா, இதை நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஓதிக்கலாம். திடீர்னு யாராச்சும் உங்களை ஆச்சரியத்தோடு பார்க்கும்போது கண் திருஷ்டி ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயம் உணர்வு நமக்கு ஏற்படும் இல்லையா, அந்த நேரத்தில் டக்குன்னு இந்த துஆவை நீங்களே உங்களுக்கு ஓதிக்கலாம். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனின் லாமா. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வமின் குல்லி ஐனின் லாமா.
அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாதி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் முழுமையான குணமளிக்கும் சொற்களை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும் நச்சுப்பிரானிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் பொறாமை கண்ணீரிலிருந்தும் அவனிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இதை நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் கண் திருஷ்டி மூலம் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. இந்த துஆவை அஊதுன்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் ஓதிக்கலாம். இதே இது நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஓதுறீங்க, அப்போ ஒருத்தராக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பிள்ளை இருக்குது அப்படி அதுக்கு நீங்கள் வந்து ஓதி பார்க்கணும் அப்படின்னா உஈதுக்க அப்படின்னு நீங்கள் சொல்லி ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் அது ரெண்டு பிள்ளைங்களா இருக்குது அப்படின்னா உஈதுக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓதி பார்த்துக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு குழந்தைங்களுக்கு, அதாவது அவங்களோட பேரர்களுக்கு ரெண்டு பேர், ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அவங்களுக்கு ஓதுனதால உஈதுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக கண் திருஷ்டியிலிருந்து முழுமையான பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நம்ம என்னெல்லாம் ஓதணும்? சூரா இஹ்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ், இந்த மூன்றையும் நீங்கள் மூணு மூணு தடவை ஓதி கைகளில் ஓதி நம்ம மேல் ஃபுல்லாக வந்து தடவிக்கணும். அதுக்கப்புறம் இந்த துஆக்கள் வளமையாக தினமும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் அணுகாமல் ஆஃபியத்தான சிறப்பான வாழ்க்கையை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னோட குடும்பத்துக்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.